லவ்வர்ஸ் டே வந்துச்சு.
அது 24 வருஷமா தான் வந்துட்டு தான் இருக்கு. நான்
சரி, அதுக்கு ஸ்பெஷலா ரீ ரிலீஸ் பண்றாங்க மின்னலே காதலர் தினம். நீ எது சூஸ் பண்ணுவ?
நாங்க வந்து மௌனம் பேசியதே அப்படின்னு சொல்லி எங்க அமீர் அண்ணனோட படம் ஒண்ணு இருக்கு.
அதுவும் ரீ ரிலீஸ் பண்றாங்க.
அது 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 ஏன் ரிலீஸ் பண்றாங்கன்னு தெரியல. அதுல அவரே சொல்றாரு, நல்லா தானடா இருந்தீங்க, எதுக்குடா இந்த லவ் அப்படிலாம் பேசுவாரு.
ஒழுங்கா தானே இருந்தீங்க, திடீர்னு எங்க இருந்துடா வருது இந்த லவ்?
நீ அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து பார்த்து இருக்கிறதுனால தான் இன்ன வரைக்கும் எதுவும் செட் ஆகாம இருக்கிற.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
சரி, வாழ்க்கையை முன்னேறணும். இன்னைக்காவது அடுத்த நாள் போய் அந்த மத்த படத்தை பார்த்து
ஆமா, ஏன்னா அந்த படத்தோட முடிவுல லைலா வருவாங்க. அதுக்காண்டியே நான் ரூடா இருக்கேன் நான்.
நீ வந்து இப்போ கேர்ள் ஃப்ரெண்டு உனக்கு இருக்காங்கன்னு வச்சுப்போம். இல்லன்னா நீ ஏதோ ஏமாத்திட்ட, ஒத்துக்கவே மாட்டியா?
அப்ப சீட் பண்ணிட்டோம்.
அதுதான் டீசெண்டா சொல்லலாம்னு நினைச்சேன். சொல்லு.
இல்ல, சீட் பண்ணத சொல்லி சீட் பண்ணது முதல்ல தப்பு. சோ சீட் பண்ற சொல்றதுமே தப்பு தான். சீட் பண்ணிட்டோம்னா பிரேக்கப் அவ்வளவுதான்.
ஆமா,
இல்ல ஒரு வாட்டி போயிட்டோம்னா இது எப்படி பாவ மன்னிப்பு, அது நம்ம ஜீசஸ் அந்த அவங்களும் ஒரு ஹியூமன் தானே.
ஆனா நார்வே சேர்ந்த ஒரு அத்லெட் வந்து வின் பண்ணிட்டாராப்ல.
அந்த பொண்ணையா?
இல்ல இல்ல
எப்படி?
இல்ல, அவங்க ஒரு ஒலிம்பிக் கேம் போயிருக்காங்க, வின் பண்ணிட்டாங்க. அங்க இந்த மாதிரி லைவா டிவில வந்து ஒத்துக்கிட்டாங்க, நான் வந்து இந்த மாதிரி சீட் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னா சொல்லி ஒத்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சேர்ந்துருச்சா?
சேர்ந்து இப்ப வாழ்றாங்க.
அந்த பொண்ணு சேர்ந்துரும். ஆனா இங்க அப்படி சேர மாட்டாங்கல்ல. ஓ
ஓ, நீ நார்வேனா சேருவாங்க, இங்கன்னா சேருவாங்க.
சேர மாட்டாங்க. இந்த அத்லெட் இப்ப வின் பண்ணார்ல, அவருக்கு வந்து என்ன கொடுப்பாங்க? கோல்டு மெடலோ ஏதோ ஒரு மெடல் கொடுப்பாங்கல்ல. இல்லன்னா
இப்படி போட்டு விடுவாங்க, சால்வை போத்துவாங்க,
சால்வை போத்துவாங்க. அப்புறம் இது கேஷ் எல்லாம் கொடுப்பாங்க. உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்திருக்கு.
சரி,
அதுல ஜெயிச்ச அதோட ஆட்டநாயகனுக்கு வந்து ஒரு சேவலை வந்து சேவலை வந்து கொடுத்துருக்காங்க.
சேவல விருதா?
ஓகே, நீங்க வச்சு அவர் என்ன சொல்றாங்க, உன்னால கிரிக்கெட் நல்லா விளையாட மாட்டேற, வீட்டுல போய் சேவல் வளர்த்து கோழி பண்ண வச்சு நல்லா வா அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்றாங்க அவங்கள.
என்னையா விருது? வித்தியாசமா யோசிச்சிருக்காங்க.
அதான் அதான்.
பேசாம உனக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணா இப்படி பண்ணலாம்.
ஐயோ, அதை வச்சு நான் என்ன பண்றேன்?
The next day.
பெங்களூர்ல ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, ஓப்பன் சேலஞ்சே விட்டுருக்காரு, இந்த பஃபே எல்லாம் வந்து ஒரு ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, திருப்பி போய் கேட்டா மூஞ்சி காட்டுவானுங்க.
பாயிண்ட் தான். என்னமோ நம்ம சோத்துக்கு செத்தவங்க மாதிரியே போற நிக்கிற மாதிரியே நம்ம ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. நம்ம சாப்பாடுக்கு தான் போவோம், ஆனா அவங்க வைக்கும் வந்து அப்படி பார்த்து ஒரு மாதிரி வியர்டா ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. இன்னொன்னு என்னன்னா, அதுல கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்கும். இதை சாப்பிடவா அதை சாப்பிடவா, இதை நிறைய சாப்பிடவா, இது கம்மியா சாப்பிடவா, அந்த மாதிரி நிறைய
அந்த பக்கம் அந்த பொண்ணு நல்லா சர்வ் பண்றாங்க, இந்த பக்கம் பசங்களா இருக்காங்க.
டேஸ்ட் எதுன்னு பார்க்கணுமா வேண்டாமா?
ஆமா, நான் சொல்றது அந்த பக்கம் பெண்களா அப்படி பிரிவு இருக்குன்னு சொல்றேன்.
பசங்களா பாப்பீங்க.
அதுவும்
நீ முன்னேற வேணும், கவலைப்பட. சரி, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆள் உன்னைய மாதிரி ஆள் இல்லாம எப்படி எதை நீட்டா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம், நம்ம வயிறை ஃபில் பண்ணலாம்னு நினைச்சு ஒரு புது டெக்னாலஜியை கொண்டு வந்து, ஏஐ தான் வேற எதுவும் இல்லை, கொண்டு வந்து எதை எதை எப்போ எந்த குவான்டிட்டியில சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இது பண்ணியிருக்கேன் நான், ஒரு ஃபன்னா பேஷனேட்டா ஏதோ ஒன்று பண்றேன், சரியா? அதுல இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க அந்த ஆள்.
பர்டிகுலர் பர்சன் அதை எக்ஸ்ல போட்டிருக்காங்க இந்த மாதிரி. இதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு?
இதுல என்ன தப்பு இல்லையே.
ஆனா அதுக்கு ஒரே ஒரே கமெண்ட்ஸ் என்னன்னா த்ரெட்டனிங் கமெண்ட்ஸ் வர்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பேக்லாஷ் ஆயிருக்கு. என்ன எதுக்கு இவ்வளவு தேவையே இல்லாம நீ என்ன உயிரோட இருந்துப்பியா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து த்ரெட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ ஏன் அது வேற யாரும் இல்ல, அந்த கேட்டரிங் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஐடிக்குள்ள போய் செக் பண்ணணும். ஏன் பாபு கேட்டரிங்ஸ் அப்படின்னு ஸ்பெஷலி ஃபார் பஃபே சிஸ்டம் அப்படின்னு இருக்கும்.
மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரி அங்க போய்
ஆனா ஒரு
ஓய்.
அப்படி சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தங்களோட உழைப்புல அவங்க மேபி அவங்க இப்படி ஏதோ ஒரு நெகட்டிவா இது ரீச் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம்.
இல்ல அதுக்குன்னு கொலை பண்ற அளவுக்குலாம் போக கூடாது.
அது தப்பு. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்குலாம் வந்து ஆக்ரோஷப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள்.
ஆக்ரோஷப்பட்டு எதுக்கு?
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஓகே.
பெங்களூர்ல வந்து இப்ப சென்னை மாதிரி ஒரே இடத்துக்குள்ள வந்து நிறைய பேர் வந்து இருக்குது. அந்த மாதிரி நிறைய ரொம்ப கன்ஜெக்டடான ஒரு டிராஃபிக்லாம் பிடிச்சோம்னா அவ்வளவுதான்.
ம்.
நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம்ல.
ஆமா.
ஸோ அது மாதிரி இப்போ அங்க வந்து IT sector அதிகமா இருக்கிறதுனால 2 BHK வந்து எவ்வளோ ரெண்ட் இருக்கும் பொதுவா?
ம்.
எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வச்சாலும் உன்னால எவ்வளோ கொடுக்க முடியும் ஒரு 2 BHKக்கு?
ஒரு 35,000 இல்லை ஒரு 50,000 கூட வச்சுக்கலாம். 45,000 வச்சுக்கலாம். 50லாம் ஓவர்.
50 ஓவர். அவங்க வந்து 70,000 ரூபா கேட்டிருக்காங்க ஒரு 2 BHKக்கு.
ம்.
ஒரு கோரமங்கலாங்கிற ஒரு ஏரியால 70,000 ரூபா கேட்டிருக்காங்க.
70,000. ஆ. எங்க போறது 70,000? மாசம் சம்பளமே அவ்வளவு இல்லையேடா. ம்.
ஸோ அவங்க வந்து அந்த broker.com எல்லாத்தையும் சர்ச் பண்ணி ஈவன் அந்த இடமுமே அவ்வளோ ரொம்ப டிராஃபிக்காகவும் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கு, கிளீனிங் வைஸாக ஒஸ்ட்டாக இருக்கு.
ம். ஓகே ஓகே.
எது எந்த எந்த வகையில பார்த்தாலும் உனக்கு 70,000 ரூபா கொடுக்க முடியாதுடா அப்படின்ற.
ஆனா பாரேன் விலைவாசி எவ்வளவு போகுது அப்படின்னு.
விலைவாசிலாம் இல்லை, அந்த ஓனர் பசங்க தான், வேற அவனுங்களோட ஆசை தான், வேற ஒன்றும் இல்லை.
ம். இன்னொன்னு நம்மளுக்கு கோயம்புத்தூர்ல அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கோயம்புத்தூர் ஆளுக பார்த்து தான் வீடு கொடுக்கறதுனால அந்த பிரச்சனை.
ம்.
இப்போ உனக்கு 3 மணிக்கு பஸ்ஸு, என்ன பண்ணுவ?
சரி.
மிட் நைட்ல எப்படி தூங்கிடுவ? என்ன பண்ணுவ?
மிட் நைட்டுனா நான் மேக்ஸிமம் தூங்க மாட்டேன்.
டியா இருக்கும்.
அப்படி இல்லைன்னா அலாம் வச்சுப்பேன். இல்லை எங்க அம்மாட்ட சொல்லி வைப்பேன், அம்மா எழுப்பி விடுமா அந்த மாதிரி ஏதோ சம்திங்.
இல்லைன்னா 12 மணிக்கு அங்கே போய் உட்காந்துடுறது, அங்கே உட்காந்து அவனுங்களை டார்ச்சர் பண்றது.
அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஸோ இந்த மாதிரி ஒருத்தருக்கு இதே மாதிரி மும்பையில் நடந்திருக்கு. ஒரு பொண்ணுக்கு வந்து 3 மணிக்கு ஃப்ளைட்டு. அவங்களோட அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, அந்த தங்கச்சி மேலே அவ்வளோ கான்ஃபிடென்ட் அந்த அண்ணனுக்கு, கண்டிப்பாக அந்த புள்ள தூங்கிரும், ஃப்ளைட்டை மிஸ் பண்ணியிருந்த புள்ள அப்படின்னு கணக்கு பண்ணி என்ன பண்ணியிருக்காரு, 3 மணி ஃப்ளைட்டுக்கு அவர் முன்னாடியே கால் பண்ணியிருக்காரு, ஃபோன் சுவிச் ஆஃப்.
ஆ. ஆ. ஆ.
நினைச்சேன்டா நீ தூங்கிடுவேன் அப்படின்ட்டு என்ன பண்ணிருக்கு.
பரவாயில்லையே.
இப்போ நீ என்ன பண்ணுவ? சுவிச் ஆஃப் ஆயிருச்சு, யாருமே கூப்பிட்ற, அவங்க வேற ஊர்ல இருக்காங்க.
ஏதோ ஒண்ணு அவங்க போயிருப்பாங்க, போய் எழுப்பியிருப்பாங்க. ஓ சரி.
இப்போ நீ எப்படி போய் அந்த பொண்ணை எழுப்புவ? எழுப்ப முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
கஷ்டம். பக்கத்து வீட்டுல யாருக்காவது கூப்பிடுவோம்.
பக்கத்து வீட்டுல அவ்வளோ நல்லவனு கிடையாது, அவனுங்களும் தூங்கிட்டு இருப்பானுங்க.
சரி என்னதான் நடந்துச்சு சொல்லு.
அதனால அவனுக்கு என்ன பண்ணிருக்கா, டக்குன்னு ஒரு ஜெப்டோ ஆர்டர் போட்டார் அவர். ஜெப்டோ ஆர்டர் போட்டு இந்த மாதிரி இங்க போங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணி அவங்க காலிங் பெல் அடிச்சு எழுப்பி அவங்கள கூட்டு வந்து.
ஏய் வாவ்,
பொதுவாகவே ஆண்கள் கொஞ்சம் அறிவானவங்கனால
சைடு வாக்குல ஸ்கோர் அடிக்கிறாப்ல. But somehow idea is good.
சரி
நல்ல நல்ல ஐடியா, மிஸ் பண்ணல அவங்க.
அவங்கள எழுப்பி அந்த ஜெப்டோல போனவருக்கு சொல்லி பாருங்களேன், ப்ரோ வெளில வர சொல்லுங்க ப்ரோ.
ம்.
இல்லை அவங்க வெளில வர மாட்டாங்க, நீங்க தான் கொஞ்சம் தட்டி அவங்களுக்கும்.
நம்ம ஜெர்மன்ல இருந்து யாரோ ஒருத்தவங்க இங்க இந்தியாவுக்கு டூருக்கு ட்ரிப் வந்திருக்காங்க.
ம்
டூரோ ட்ரிப்போ சம்திங் வந்திருக்காங்க. ஓகே, அப்போ கிரெடிட் கார்டு, ஒரே ஒரு கிரெடிட் கார்டு தான் இருந்திருக்கு. அதை மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வீடியோ எடுத்துட்டு இருந்திருப்பாங்க போல, நான் என்ன பண்றேன்னு தெரியல, சம்திங் ஏதோ அவங்க பேசிட்டு இருக்க அந்த தருணத்துல வந்து
இப்ப இது எனக்கு தெரியும் எப்படி காப்பாத்துறான்னு எனக்கு தெரியும்.
எப்படி
இப்ப நம்ம ரேண்டம் பஸ் ஸ்டாண்ட் போறோம், அந்த மாதிரி விழுப்புரத்துல இருந்து வரேன் காசு இல்ல தம்பி, ஒரு 10 ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா அப்படின்னு அப்படி அப்படி கேட்டு அவங்க போயிருப்பாங்களே.
அந்த காசு கொடுங்க தம்பி. ஆ ஆ.
அவங்க மொத்தமா இழந்துட்டாங்க. அதை வச்சுதான் அவங்களோட எக்ஸ்பென்ஸே பிளான் பண்ணிருக்காங்க. அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க அந்த டைம்ல வந்து அவங்க இந்தியன் கேர்ள்ஸ் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்க வந்து இல்ல நாங்க ஹெல்ப் பண்றோம்னு சொல்லி அவங்கள பத்திரமா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து நம்ம இந்தியர்கள் வந்து அந்த அளவுக்கு ஓப்பன் ஹார்ட்டடா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
இன்னமுமா ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க.
அது அவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் கிடைச்சது இல்லை, மொத்தமா இழந்த மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இந்த மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லி பெருமையா பேசியிருக்காங்க.
ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்புறம் என்ன அந்த பிரியாணி கடையில உன்னைய பார்த்தேன்.
ஆமா, நேத்து நேத்து ஞாயிற்றுக்கிழமை வேற.
ஃபுல் கட்டா?
அப்புறம் என்ன போய் எல்லாமே சிக்கன்ல இருக்க எல்லா பார்ட்ஸுமே சாப்பிட்டு கொஞ்சம் ஜாலியா.
பாத்துடா, பறவை காய்ச்சல் பரவிட்டு இருக்காமா.
பறவை காய்ச்சல்.
அப்புறம் காக்கா கான்னு ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருக்க போறேன்.
பறவை காய்ச்சல் இல்ல இல்ல, அவர் காக்கா போட மாட்டார்.
காக்காவை கொடுத்துரு. சரி கவலைப்படாத,
அவர் கோழி மட்டும் தான் போடுவார், காக்கா போட மாட்டார்.
உனக்கு தெரியாது கோழின்னு சொல்லிட்டு காக்கா போட்டுருவாங்க.
வேணா.
காக்கா பிரியாணி துண்ணா பின்ன காக்கா குரல் வருமா? உன்னி கிருஷ்ணன் குரலா வரும்.
சரி கவலைப்படாத, கோயம்புத்தூர்ல இல்ல சென்னையிலயாமா.
எப்படி
ஆனா அங்க இருந்து இங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் பண்ணுவானுங்க எல்லாம்.
ஆமா, நீ கூட சென்னை தான் இப்ப போயிட்டு வந்த தெரியுது எனக்கு. இப்படிதான் டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க.
என்னன்னா அடையார் பக்கம் வந்து நிறைய காக்கா வந்து இறந்து இருக்கு, நிறைய செத்து கிடக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து அந்த வைரஸ் பர்டிகுலர் H5N1 virus வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ பார்த்து கவனமா இருங்க, சாப்பிட்றதா இருக்கட்டும், எதையுமே தொடாதீங்க அந்த மாதிரிலாம் சொல்லி எச்சரிக்கை விட்டுருக்காங்க.
காக்கா எல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு.
ஸோ பார்த்துருங்க.
நீ பறவையில போய் சொல்ற, இப்ப போய் கோழி சாப்பிடுறோம், அது குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, வாட்டர் பாட்டில் வாங்குறோம்ல, அதுக்குள்ள வந்து பிளாஸ்டிக் துகள்கள் இருக்கு, அப்புறம் பிளாஸ்டிக் பார்ட்டிகல்ஸ் இருக்குன்னு ஸ்டிக்கர் ஒட்ட சொல்றாங்களாமா.
ம் ம் ஆமா. ஆ
ஏன்னா அது மேட் பண்றோம்ல, பண்ணும்போது அதுக்குள்ள தண்ணி தானே ஊத்துறாங்க.
ஓ
ஸோ எப்படியுமே அதுக்குள்ள வந்து பிளாஸ்டிக் துகள்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி அதுல போடணுமோ?
அதனால இப்ப இந்த சிகரெட் பாக்கெட்ல, இப்ப சிகரெட் பாக்கெட்ல எல்லாம் போடுவாங்கல்ல,
ஆபத்து, அபாயம், இன்கிரீடியன்ட்ஸ்.
அது மாதிரி இதுல போட சொல்லியிருக்காங்க.
என்னடா தண்ணியில கூட இப்படியா?
அதனால வீட்டுல இருந்து வாட்டர் பாட்டில் எடுத்து போறது சால சிறந்தது அப்படின்னு.
பெட்டர்.
ஆனா அது என்ன மேட்டர்னா, அதுலயே போட்டிருக்காங்க, நீ யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அதை க்ரஷ் பண்ணி தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்ட். அது பண்ண மாட்டேங்காங்க எல்லாரும்.
ஆனா எங்க அம்மா அதை வெறும் சும்மாவே தூக்கி போட மாட்டாங்க.
சேர்த்து வைப்போம், எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு. ஒரு கவர் நிறைய வாட்டர் பாட்டில் இருக்கும், ஒரு கவர் நிறைய பால் பாக்கெட் இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் வீட்டுல.
எது அதை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
அவங்களாம் வேலைக்கு போட்டு காசு பார்ப்பாங்க, சேமிக்கிறாங்க, உனக்கு தெரியல அது.
ஆனா அதே தான் நமக்கு ரிட்டர்ன் வருதுன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்த வாட்டி யூஸ் ஆகுமோ?
அது நான் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அந்த 10 ரூபா 30 ரூபா தான்.
அதான் புரியுது.
அது கரெக்டு தானே, நம்ம சேவ் பண்ணணும்ல. சரி, இந்த மாதிரி சேவிங்ஸ் டிப்ஸ்லாம் உனக்கு தெரியாதுல்ல, நீ என்ன ஜென்ஜி கிட் தானே, அதனால தான் உனக்கு தெரியல.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஓ! உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா?
மில்லினியல்ஸ்க்கு தெரியும். ஆமா. ம் ஆமா.
அதுல ஒரு பெருமை வேற.
ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி அதை விடு.
ம்.
சம்ஹவ் அந்த ஃபன் பார்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் நிஜமாவே ஒரு ரிசர்ச்ல வந்து சொல்லியிருக்காங்க, ஜென்சியை விட மில்லினியல்ஸ்க்கு வந்து அதிகமான ஐக்யூ பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்.
நீ சிரிக்காத, நிஜமாவே அது உண்மைதான்.
ஆனா இல்ல
நீங்க சொல்லுங்க, நம்ம எவ்வளவு மனப்பாடம் பண்ணியிருப்போம், எந்த அளவுக்கு நம்ம வந்து படிச்சிருப்போம், எந்த மாதிரி பண்ணியிருப்போம். நான் மில்லினியல் தான் ஒத்துக்கிறேன்.
இல்ல, இல்ல. நான் இல்ல, இல்ல. எனக்கு புரியுது. ஆனா 2K கிட்டுக்கு தானே கமிட்டட் ஆகுறாங்க. மில்லனியல்லாம் சிங்கிளா சுத்திட்டு இருக்கீங்களே.
அது தப்பு கிடையாது. கமிட்டட் ஆகுறதுக்கும் ஐக்யூக்கும் என்னடா லிங்க் இருக்கு, லிங்க்.
அறிவு நாங்க அதுல சிறப்புனா நாங்க இதுல சிறப்புன்னு சொல்றோம். வேற ஒண்ணும் கிடையாது.
Waste waste waste.
எனக்கு மனசே கேக்கல.
இதுல என்னன்னா அவங்க பர்டிகுலரா இந்த ரிசர்ச்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுவா 90s kid, millennial இவங்களுக்குலாம் வந்து என்னன்னா ஃபோக்கஸ் பவர் வந்து அதிகமா இருக்கும் இவங்களோட. ஏன்னா சோஷியல் மீடியாவோட இம்பாக்ட் வந்து அவங்களுக்கு கம்மி. அவங்க யங் ஏஜ்ல அவ்வளவு பார்த்திருக்க மாட்டாங்க, அவ்வளவு ரொம்ப நேரம் பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஷார்ட் கண்டென்ட்டா இருக்கட்டும் இல்லை எதுவா இருந்தாலும் டக்கு டக்குன்னு எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பொறுமையா இருந்து கத்துக்கிட்டு அடிச்சு பாயிண்ட் சக்சஸ் அடிப்போம் நாங்களாம் தெரியுங்களா?
ஆமா, அந்த பழைய இதுல கார்ட்டூன்லாம் வந்து ஓடிட்டே இருந்தாலும் விளம்பரம் முறை கொண்டு பார்த்துட்டே இருப்பானுங்க.
மனப்பாடமா தெரியும் விளம்பரமும் கூட. அந்த பாட்டெல்லாம் அப்படியே ஜாலியா என்னமோ பாட்டு பாடுற மாதிரி பாடிட்டு இருப்போம் நம்ம.
மனப்பாடமா இருப்பானுங்க.
அந்த அளவுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்.
ஆனா இப்ப ஃபோக்கஸ் போயிருக்கும்.
இப்போ ஒண்ணு வந்து இன்னொன்னு கார்ட்டூன் நம்ம பார்த்தோம்னா நம்ம எதையும் யோசிக்க மாட்டோம். என்னடா போட்டதே போடுறான்ல, போட்டதே 100 டைம் போட்டா கூட ரசிப்போம் நம்ம.
அந்த சோட்டா பீம்ல அவன் கிரிக்கெட் டாம் அண்ட் ஜெரி இந்த மிஸ் இன்னொன்னு ஒரு ட்ரிவியா என்னன்னா, மிஸ்டர் பீன் இருக்கார்ல, அவர் நீ எவ்வளவு பார்த்திருப்ப, டெய்லியும் பார்த்துட்டு பார்த்து தோணிட்டு இருக்குல்ல.
டாம் அண்ட் ஜெரி எடுத்துக்கோ. ஆமா.
ஆனா அவர் மிஸ்டர் பீன் பண்ணதே மொத்தமே 11 எபிசோடு தானாமா.
ஆனா நம்ம எவ்வளவு டைம் பார்த்திருப்போம், அவ்வளவு பிடிக்கும் நம்மளுக்கு அது.
ஆனா தெரியவே தெரியாது.
அந்த அளவுக்கு நம்ம பார்த்திருப்போம் நம்ம. Because நம்மளோட மைண்டை வந்து எதுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு நமக்கு வந்து
எதுவுமே ஜட்ஜ் பண்ணாம என்னன்னா அதோட ஃபுல்னஸ்ல மட்டும் வந்துடும்.
இப்போ அப்படி கிடையாது. 30 செகண்டுக்கு ஒரு வீடியோ நம்மளால பார்க்க முடியாது. அப்படி இல்லைன்னா அது வந்து வேற புது கண்டென்ட்டா இருக்கணும்.
அந்த 30 செகண்டே ஒன்று 2xல போட்டு 15 செகண்ட் ஆக்கிடுவாங்க.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம புது கண்டென்ட் அடிக்கடி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கணும்.
ஆனா என்ன சோகம்னா, இது இந்த கண்டென்ட்டே அவனுக்கு பிடிக்கணும்னு தள்ளி விட்டுவானுங்க. கொஞ்சம் இன்ஸ்டா பாக்குறது வந்து குறைச்சிக்கிட்டோம். இன்ஸ்டா அந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்ல இருக்க
கான்சியஸா பார்க்கணும் பேசிக்கலி, அவ்வளவுதான். பார்க்கலாம், பட் கான்சியஸா நம்ம எதுக்கு பாக்குறோம், எவ்வளவு நேரம் பாக்குறோம், நம்மளோட
அந்த பிரெயின் ராட்டுக்குள்ள மாட்டாம பார்த்தோம்னா ஃபைன் தான், அது பிரச்சனை கிடையாது.
பார்க்கணும். Yeah, better.
ஏன்னா இதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது இல்லையா? ஏன்னா எல்லாம் நம்ம ஜோன் அப்படி இருக்கும்போது
அஃப்கோர்ஸ் இந்த லைஃப் ஸ்டைல் வந்து மாற முடியாது. பட் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி நம்ம லைஃப் ஸ்டைலை வச்சுக்கணும்னு நம்ம பார்த்துக்க முடியும். அது நம்ம கையில தான் அந்த பவர் இருக்கு. ஸோ
எங்களோட வீடியோ மட்டும் இன்ஸ்டால பார்த்துட்டு மற்ற எந்த வீடியோஸையும் பார்க்காம டக்குன்னு வெளில போயிருங்க.
போயிருங்க, பிரச்சனை இல்லை. கடைசி வரை பாருங்க.
கடைசி வரைக்கும் அது இன்னும் ஜாலியா இருக்கும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஸோ இந்த வாரம் வந்து இவ்வளோ வம்பு தான். ஸோ அடுத்த வாரம் இன்னமும் இதை விட நல்ல வம்புகளோட உங்களை வந்து மீட் பண்ணுவோம்னு நம்புகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.